ஆசீர்வாதம் என்றால் என்ன, இந்த ஆசீர்வாதம் நமக்கு என்ன கொண்டு வருகிறது, இந்த ஆசீர்வாதத்தை எப்படி நாம் பெறுகிறோம், நமக்கு எப்படி உண்டாகிறது என்பதை குறித்தெல்லாம் போதிக்க போகிறோம். சரி, இன்றைக்கு நீதிமொழிகள் 10ஆம் அதிகாரத்துக்கு திருப்போம், அங்கே ஆரம்பிப்போம். நீதிமொழிகள் 10ஆம் அதிகாரம் 22ஆம் வசனம். நீதிமொழிகள் 10:22. கர்த்தரின் ஆசீர்வாதமே ஐஸ்வர்யத்தை தரும், அதனோடே அவர் வேதனையை கூட்டார். கர்த்தரின் ஆசீர்வாதம், எல்லாம் சொல்லுங்க, கர்த்தரின் ஆசீர்வாதம். இது குறித்தான் போதிக்க போகிறோம். கர்த்தரின் ஆசீர்வாதமே ஐஸ்வர்யத்தை தரும், அவர் அதனுடனே கூட வேதனையை கூட்டார். ஆசீர்வாதம் என்றால் என்ன என்று நாம் புரிந்து கொள்ள வேண்டும். The blessing of the Lord, it maketh rich. It அப்படின்னா அது ஐஸ்வர்யத்தை தரும். It maketh rich. Maketh richனா இதுவரை அவனால் ஐஸ்வர்யத்தை அடைய முடியவில்லை, இதுவரை அவனால் ஒரு பொருளாதார பெருக்கத்தை அடைய முடியவில்லை, இதுவரை எல்லாத்திலையும் தோல்வி, இதுவரையில செய்து செய்து பார்க்கறான், ஒன்றும் உருப்பட மாட்டேங்குது, ஒன்றும் சரி வர மாட்டேங்கிறது, கிடைச்ச வேலையெல்லாம் போயிடுது, எங்கே போனாலும் சரி கிடையாது, எங்கேயும் நிலையா நிற்க முடியல, வாழ்க்கையில் ஒரு முன்னேற்றமே கிடையாது. 10 வருஷம் வேலை செஞ்சு முன்ன வாங்கினதை விட இன்னைக்கு குறைஞ்ச சம்பளம் தான் வாங்க. ஆனால் ஆசீர்வாதம்னு வந்த பிறகு, இந்த பெலனால் தரிப்பிக்கப்பட்ட பிறகு, it maketh rich. அதாவது இந்த ஆசீர்வாதம் என்கிற இந்த பெலனுக்குள்ள அது உள்ளேயே ஒரு வல்லமை இருக்கிறது. அது என்ன? காரியங்களை நடப்பிக்க, உருவாக்க, வெற்றியை உருவாக்குகிற வல்லமை இந்த ஆசீர்வாதத்துக்கு உள்ளே இருக்கிறது. ஆனா இதுக்கெல்லாம் பாருங்க, ஒரு காரியம் அவசியம், விசுவாசம் அவசியம். இன்னைக்கு இவ்வளவு ஆசீர்வாதம் இருக்குதுன்னு சொல்றோம், ஆசீர்வாதத்தை கர்த்தர் கொடுத்துட்டு இருக்கிறார், ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கிறவர்கள்னு சொல்றோம். அநேகம் பேருக்கு இது வேலை செய்ய மாட்டேங்குது. நிறைய பேர் சபைகள்ல இன்னும் உட்காந்துட்டு இருக்கிறாங்க பாருங்க. போய் சபைகளில் உட்காந்துட்டு உட்காந்துட்டு வர்றாங்க, ஒன்றும் ஆக மாட்டேங்குது. 30 வருஷத்துக்கு முன்னால் எப்படி இருந்தாங்களோ அதை விட இன்னைக்கு மோசமாக இருக்கிறாங்க. வர வர மோசமாகுது. கழுதை கரைஞ்சி கட்டரும்பான மாதிரி இவன் கரைஞ்சி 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 நல்லா இருந்தையா, அப்போ என்ன பார்த்துருக்கீங்கல்ல என்ன, இப்போ என்னமோ தெரியல, கர்த்தர் இப்படி கொண்டாந்து விட்டுருக்கிறாரு நம்மளை. கர்த்தர் கொண்டாந்து விடலங்க. என்ன பண்ணீங்க? ஆசீர்வாதத்தை வச்சு எதாவது பண்ணீங்களா? ஆசீர்வாதம்லாம் அங்கே பிரசங்கமே கிடையாது. அப்புறம் இவங்க என்ன பண்ணுவாங்க? ஆசீர்வாதம்னு யாராவது பிரசங்கம் பண்ணால் தான் இவங்களுக்கே உரைக்கும், ஓஹோ ஆசீர்வாதமா, அது என்ன கேட்டுடலான்னு. இப்போ பிரசங்கம் பண்ணுற ஆசீர்வாதம் இப்போ அடுத்த வாரம் திருப்பி வருவீங்க இல்லையா? இது என்ன இது என்னமோ சொல்கிறாரு, போய் நான் அடுத்த வாரமும் கேட்டு வந்தார், என்னமோ இருக்குதாம் இதில், இதை விட்டுறக்கூடாது, கோட்டை விட்டுறக்கூடாது, ட்ரெயின் போயிடுச்சுன்னா வம்பு, பஸ்ஸை மிஸ் பண்ணக்கூடாது. இந்த ஆசீர்வாத பஸ்ஸு போயிட்டு இருக்குது, கரெக்டாக நம்ம ஸ்டாப்பில் வந்து நிற்கிது, ஏறிக்கணும். நான் சொல்கிறேன், இதில் ஏறலைன்னா தொலைஞ்சிங்க, அவ்வளோதான். ஏறுங்க, விட்டுறாதீங்க.
இங்கே வந்து நிறுத்திட்டு இருக்கிறேன். நான் தான் கண்டக்டர் மாதிரி கூப்பிட்டுட்டு இருக்கிறேன், வாங்க வாங்கன்னு, ஏறு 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 உள்ளன்னு கூப்பிட்டுட்டு இருக்கிறேன். ஆசீர்வாதமா? அது என்ன பிரசங்கம்? இவருக்கு இதே வேலையா போச்சியா? ஆசீர்வாதம் ஆசீர்வாதம் பிரசங்கம். நான் சொல்கிறேன், ஆசீர்வாத ட்ரெயின் வந்து நின்று நிறைய இடம் இருக்குது, எல்லாம் புக் பண்ணி ரிசர்வேஷன் பண்ணி எல்லாம் கொண்டு காத்துக்கிட்டு இருக்குது உங்களுக்கு. உங்கள் பேரை நானே எழுதி வச்சிருக்கிறேன், கரெக்டாக ரெடியாக வந்து ஏறி கொள்ளுங்கள், உட்கார்ந்துக்கொள்ளுங்க. உங்களுக்காக ஏற்படுத்தப்பட்ட ஆசீர்வாதம் இதை அறிவித்துக் கொண்டிருக்கிறேன். பிடிச்சிக்கணும் இதை. அநேகருக்கு ஏன் இது வேலை செய்யலைன்னு சொன்னால், இது பாருங்க, நிறைய கிறிஸ்தவர்கள் இருக்கிறாங்க பாருங்க, ஆனால் அநேகருக்கு இது ஆசீர்வாதமே கிடையாது. ஏன்னு சொன்னால் அவங்களுக்கு வந்து ஆசீர்வாதத்தின் மேலே ஒரு நம்பிக்கை கிடையாது, ஆசீர்வாதத்தை குறித்த ஒரு வெளிப்பாடு கிடையாது. ஆசீர்வாதத்தை குறித்து ஒரு வெளிப்பாடு ஏற்பட்டாதானே விசுவாசம் வரும். விசுவாசம் கேள்வியினால் வரும், கேள்வி தேவனுடைய வார்த்தையினால் வரும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அப்ப ஆசீர்வாதத்தை பற்றி அவங்களுக்கு சொல்றதுக்கே ஆளே கிடையாது. சில இடங்கள்ல பாருங்க, நிறைய இது ஒரு பழக்கம் நிறைய சபைகளில், சில இடங்கள் நல்ல பழக்கம் தான் நினைக்கிறேன். 1ஆம் தேதியானா ஒரு கூட்டம் வைப்பாங்க இல்லையா? 1ஆம் தேதியானா மாசத்துல 1ஆம் தேதி ஒரு வாக்குத்தத்தம். சரி, என்னை பொறுத்த வரைக்கும் டெய்லி வாக்குத்தத்தம் கொடுக்கலாம். அது ஏன் 1ஆம் தேதி ஆக்கிட்டாங்கன்னு தெரியல. 1ஆம் தேதி போனீங்கன்னா பிரசங்கம் அருமையாக இருக்கும். கர்த்தர் சீயோனிலே உன்னை ஆசீர்வதிப்பார். ஆஹா, 1ஆம் தேதி ரொம்ப ஆசீர்வாதத்தை கூறுவாங்க. அடுத்த ஞாயிற்றுக்கிழமை கோயிலுக்கு போனீங்கன்னா கர்த்தர் உன்னை உச்சந்தலையிலிருந்து உள்ளங்கால் வரை வாதிப்பார். அது பிரசங்கம். என்னையாச்சு 1ஆம் தேதி நல்ல கதையை சொன்னீங்க, அதுக்கப்புறம் 4 வாரமும் இப்படி பிரசங்கம் பண்ணா எப்படி? அது அப்படிதான், கொஞ்சம் அதுவும் இருக்கணும், கொஞ்சம் இதுவும் இருக்கணும் பிரதர். ஒருத்தர் சொல்றாரு, நீங்க ரொம்ப தப்பு பிரதர், நீங்க வெறும் ஆசீர்வாதத்தை மட்டும் எடுத்து போதிக்கிறீங்க, ரொம்ப தப்பு. ரெண்டு சைடையும் கொடுக்கணும், ஆசீர்வாதத்தையும் கொடுக்கணும், இதையும் கொடுக்கணும். நான் சொன்னேன், அதுதான் நீங்க எடுத்துக்கிட்டீங்களே, நான் இதை எடுத்துக்கிறேன். அது மொத்தத்தையும் நீங்க வாரிக்கிட்டு போயிட்டீங்க. அந்த வசனம்லாம் பொறுக்கி தேடி எடுத்து அது நடந்துக்கிட்டு இருக்குது உங்க இதில். எங்க இதில் வந்து நான் ஆசீர்வாதத்தை பொறுக்கி எடுத்து அதெல்லாம் தேடி அதே தான் 1ஆம் தேதி நீங்கள் என்ன பிரசங்கம் பண்ணுறீங்களோ அங்கே தான் நான் கற்றுக்கிட்டேன். அதிலிருந்து ஒவ்வொரு வாரமும் நான் அதே தான் பிரசங்கம் பண்ணுறேன். கர்த்தர் உன்னை சீயோனிலே ஆசீர்வதிப்பார். நீ போனாலும் ஆசீர்வதிப்பார், வந்தாலும் ஆசீர்வதிப்பார், உட்கார்ந்தாலும் ஆசீர்வதிப்பார், எந்திரிச்சாலும் ஆசீர்வதிப்பார், கையின் பிரயாசத்தில் ஆசீர்வதிப்பார், குடும்பத்தில் ஆசீர்வதிப்பார், உன்னுடைய தொழிலில் ஆசீர்வதிப்பார், உன்னுடைய வீட்டில் ஆசீர்வதிப்பார், உன் பிள்ளைகளை ஆசீர்வதிப்பார், உன் சந்ததியை ஆசீர்வதிப்பார், எல்லாவற்றையும் ஆசீர்வதிப்பார். இதுதான் பிரசங்கம். அப்ப பாருங்க, ஏன் இது ஆசீர்வாதம் நிறைய பேருக்கு வேலை செய்யலைன்னா, இது யாரும் சொல்றது இல்லை அவங்களுக்கு. இதை பற்றி ஒரு வெளிப்பாடு உண்டாகிறது இல்லை, இதை பற்றி ஒரு நாட்டம் ஏற்படுகிறது இல்லை. இந்த ஆசீர்வாதத்துக்கு அடுத்த காரியங்களை அவர்கள் புரிந்து கொள்கிறது இல்லை. பாருங்க, அதனால அவங்க ஒரு தீர்மானம் எடுக்கிறது இல்லை. ச்சே, இந்த குப்பையில இனி நான் உட்கார மாட்டேன், இந்த தரித்திரத்தில் நான் உட்கார மாட்டேன், இந்த குடிசைக்குள்ள நான் இனிமே இருக்க மாட்டேன், இதுல இருந்து வெளியே வர்ற வேலையை தான் இயேசுவின் நாமத்தில் இங்க இருந்து நான் வெளியே வந்தே தீருவேன், வந்து ஒரு மாளிகைக்குள்ள நுழைஞ்சே தீருவேன் நான் கண்டிப்பா. ஹலோ, அப்படிலாம் தீர்மானம் உண்டாகும். இங்க வந்தீங்கன்னா ஒருவேளை இன்னைக்கு குடிசையில ஒரு மூலையில உட்காந்து கஷ்டப்பட்டுட்டு இருக்கலாம். ஆனா உள்ளத்திலே விசுவாசம் எழும்பும். ச்சே, இதை நான் வெறுக்கிறேன், கர்த்தருக்குள்ள ஒரு தீர்மானத்தை எடுக்கிறேன், என்னுடைய தேவன் பெரியவர், நல்லவர், இவ்வளவு எனக்காக ஏற்படுத்தி இருக்கிறார். இந்த குப்பையை நான் வெறுக்கிறேன், இந்த தரித்திரத்தை வெறுக்கிறேன், இந்த இல்லாமையை வெறுக்கிறேன், இந்த வறுமையை வெறுக்கிறேன், இந்த வியாதியை வெறுக்கிறேன், இந்த குறைகளை நான் வெறுக்கிறேன். இயேசுவின் நாமத்தினாலே ஆசீர்வாதத்தை நான் எடுத்துக்கொள்ள போறேன். You will make a determination. உங்களுடைய சுதந்திரத்தை குறித்து அறிந்து கொண்டு, உங்களுக்காக ஏற்படுத்தப்பட்ட சுதந்திரத்தை அறிந்து கொண்டு அதை எடுத்துக்கொள்வேன்ற ஒரு தீர்மானத்துக்கு வருவீங்க. அதுக்கு வந்து கேட்டால் தானே, கேட்டால் அது உண்டாகும். பாருங்க, நான் ஒன்றும் இல்லை, இது 2 வாரம் கேளுங்க, இன்னும் 2 வாரம் கேளுங்க, உண்டாயிடும். அது விடுறதில்லை, பார்த்துடலான்னு கேட்டால் உண்டாகும். அது உள்ள எடுத்துக்கொள்வேன், இது என்னுடைய சுதந்திரம், கர்த்தர் சொல்லியிருக்கிறார், இது கர்த்தருடைய பிள்ளைகளுடைய சுதந்திரம்னு சொல்லி இதை நான் எடுக்காமல் விட மாட்டேன். இவ்வளோ நாள் தெரியாமல் இருந்துட்டேன், இதை கவனிக்காமல் இருந்துட்டேன். கோயிலுக்கு போனப்பெல்லாம் அவங்க என்ன சொல்லிட்டாங்க, கர்த்தர் உன்னை அங்கே பரலோகத்தில் ஆசீர்வதிப்பார் அப்படின்னு சொன்னதுனால என்னைக்கு பரலோகம் போவோம்னே காத்துட்டு இருந்தோம். கர்த்தர் ஆசீர்வாதத்தில் எங்கே வச்சிருக்கிறாரு? பூலோகத்தில் வச்சிருக்கிறாரு. இருக்கீங்களா? இல்லைங்க. நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் பிதாவாகிய தேவனுக்கு ஸ்தோத்திரம். அவர் நம்மை சகல ஆசீர்வாதங்களாலும் ஆசீர்வதித்து உன்னதங்களில் ஆசீர்வதித்து கிறிஸ்துவுக்குள்ள ஆசீர்வச்சிருக்காருன்னு இருக்குது. அப்போ உன்னதங்களில் அங்கே அங்கே ஆசீர்வச்சிருக்கிறாரு. கொஞ்சம் வாசித்து பார்த்தீங்கன்னா சொல்லியிருக்குது, உலக தோற்றத்துக்கு முன்னால் அப்படி ஆசீர்வச்சாராம். உலக தோற்றத்துக்கு முன்னால் உலகம் இல்லை வைக்கிறதுக்கு ஆசீர்வாதத்தை, அதனால் அங்கே வச்சிருந்தாரு. இப்போ உலகம்னு ஒன்று இருக்குது, அங்கே வச்சிருக்கிறாரு. இயேசுவின் மூலமாக கொடுத்து அனுப்பிச்சிட்டார் உங்களுக்கு எனக்கும். கல்வாரி சிலுவையின் மூலமாக உங்களதும் என்னுடையதுமாக சொந்தமாக்கி விட்டார் அதை. இருக்கீங்களா? இன்னும் நீங்கள் சொல்லிட்டு இருக்கக்கூடாது, அங்கே பரலோகத்தில் இருக்குதுங்க, இங்கே இருக்குது, அங்கே வைக்கிறதுக்கு இடம் இல்லைங்க. உலக தோற்றத்துக்கு முன்னால் அப்படி வச்சிருந்தார். இப்போ இங்கே தான் வச்சிருக்கிறார். இது கிறிஸ்துவுக்குள்ளே வச்சிருக்கிறார். நீங்கள் கிறிஸ்துவுக்குள்ளே இருக்கிறீங்களா? அப்போ உங்களுக்கு அது சொந்தம், அதை விசுவாசியுங்கள். சும்மா பரலோகத்தில் இருக்குது, அங்கே இருக்குது, இங்கே இருக்குது, கதை பேசக்கூடாது. இங்கே இருக்குது, அது கிறிஸ்துவுக்குள்ளே இருக்குது. கிறிஸ்துவை நான் ஏற்றுக்கொள்ளும் போது அதை நானும் ஏற்றுக்கொள்கிறேன். கிறிஸ்து எனக்குள்ளே வரும்போது ஆசீர்வாதம் எனக்குள்ள வந்து விடுகிறது. ஆசீர்வதிக்கப்பட்டவன் நான். அப்போ பாருங்க, இதுக்கு விசுவாசம் தேவை. முதல்ல விசுவாசம்னு சொன்னால் ஒரு பெரிய வெளிப்பாடு, அதை குறித்து ஒரு பெரிய வெளிப்பாடு பெற்று ஒரு தீர்மானம் உண்டாகுது. இல்லை, இதை நான் வெறுக்கிறேன், இப்படிப்பட்ட வாழ்க்கையை வெறுக்கிறேன்னு சொல்லி தீர்மானம். ரெண்டாவது, வாயில் அது வேலை செய்ய ஆரம்பிச்சிருது. முதல்ல எங்கே வேலை செய்ய ஆரம்பிச்சிருது? வாயில். எல்லாம் சொல்லுங்க, வாயில். கடைசியில் சொல்கிறாங்க எல்லாம் போய் போய் கடைசியில் அதுக்கு தான் வருவார் கடைசியில். கரெக்டு, நீங்கள் நினச்சது கரெக்டு.
இது எத்தனை தூரம் சொன்னாலும் தப்பு இல்லை. இந்த ஆசீர்வாதம்ன்ற விஷயத்திலையும் வாய் ரொம்ப முக்கியங்க. ஏன்னா விசுவாசம் ரொம்ப முக்கியம். எவ்வளோ ஆசீர்வாதம் கொடுத்தாலும் விசுவாசம் இல்லாமல் அதை எடுத்துக்கொள்ள முடியாது. விசுவாசம் வாயில தான் வேலை செய்கிறது. வாயில ஆசீர்வாதத்தை பேச ஆரம்பியுங்கள். எத்தனை பேர் சொல்லுங்க ஆசீர்வாதத்தை பேச ஆரம்பிக்க போறீங்கன்னு? வாயை திறந்து ஆசீர்வாதத்தை சொல்லுங்கள். சில சொல்றாங்க, ஏன் அது சொல்லணும், எதுக்கு நான் அறிக்கை செய்யணும், கடவுளுக்கு தான் தெரியுமே எனக்கு என்ன இருக்குதுன்னு. நான் கடவுளுக்கு தெரியுங்க, உங்களுக்கு தெரியுமா? அதுக்கு அறிக்கை செய்ய. உங்களுக்கு நீங்கள் 1000 தடவை சொன்னால் தானே உங்களுக்கு விளங்கும். அந்த காலத்தில் இந்த வாய்ப்பாடை படிக்க சொல்லுவாங்க, கணக்கு வாய்ப்பாடு. கணக்கு தான் ரொம்ப டிஃபிகல்ட் சப்ஜெக்ட். இதை படிக்கிறது வேற வழியே கிடையாது. இதை வாயை திறந்து சத்தமாக சொல்லணும். 2 2 4 இன்னும் வாயை திறந்து சொன்னாதான் வரும். இதை ஒரு 100 தடவை திருப்பி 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 சொன்னால், கடையில் போய் சொன்னால் 8 2ன்னு 16ன்ற கொஞ்சம். ஏன்னா அத்தனை தடவை சொல்லியிருக்கீங்க, பட்டுன்னு வருது. அது பேங்க்கில் இருக்குது, அங்கே மெமரியில் டபார்னு அங்கேருந்து உருவி வருது அது, இல்லையா? விசுவாசம் அப்படிதான், சொன்னாதான் வரும். ஏன் சொல்லணும் ஏன் சொல்லணும் உங்களுக்கு தெரியணும் முதல்ல. உங்களுக்கு நான் சொல்றேன், எனக்கு தெரிந்த பிறகு நான் சொல்லிட்டே தான் இருக்கிறேன். ஏன்னு சொன்னா பிசாசுக்கும் தெரியணும். ஏன்னா பிசாசு தான் அநேக ஜனங்களை இந்த ஆசீர்வாதத்திலிருந்து தடை பண்ணி வைத்திருக்கிறான் பாருங்க. அவங்க ஆசீர்வாதத்தை பார்க்காதபடிக்கு, தெரிந்து கொள்ளாதபடிக்கு, அறிந்து கொள்ளாதபடிக்கு, அவர்களை குருடாக்கி சத்தியத்தை அறிந்து கொள்ளாதபடிக்கு இருட்டடிப்பு செய்து வைத்திருக்கிறான் பிசாசானவன். அதனால நான் என்ன பண்றேன், வாயை திறந்து சொல்றேன், அவனுக்கு தெரியணும் எனக்கு தெரியுதுன்னு. ஹலோ, நிறைய பேர் நினைக்கிறாங்க பைபிளை பக்கத்தில் வச்சு படுத்தா பிசாசெல்லாம் வராது பிரதர். பிசாசு வரும்போது, ராத்திரியில் வரும்போது யார் யார் வீட்டில் தலையில் தலைமாட்டில் பைபிள் வச்சு படிச்சிருக்காங்கன்னு பார்த்து தலையில் என்ன இருக்குதுன்னு பார்க்குறான் அவன். ஒன்று அப்படியே வந்துட்டு வேணாம் வேணாம் விட்டுருப்பா, அது பாஸ்டர் வீடு அப்படின்னு சொல்லி போகிறதில்ல. பாஸ்டர் வீடா புடி, அவர் தான் ரொம்ப முக்கியம். அவருக்கு ஒன்றும் தெரியலன்னா அவரை போட்டு ஏதாவது பண்ணு, கலாட்டா பண்ணு, அவரை போட்டு குழப்படி பண்ணு, ரொம்ப முக்கியம் பாருங்க. அவன் வந்து இதுக்கெல்லாம் பயப்படுறது இல்லை. நீங்கள் பைபிளை எங்கே வேணா வைக்கலாம். ஒருத்தர் கதவை திறந்தோன்னு முன்னாடி வச்சிருக்கிறார் பைபிள் அப்படி. ஏன்னா பேய் இப்படி வந்த உடனே முதல்ல அதை பார்க்குமா பைபிளை. பேய் இங்கெல்லாம் வந்து பார்க்கறது இல்லை. நீங்கள் பேசுறது என்னன்னு அங்கே கேட்டுருது அவனுக்கு பாதாளத்தில். நீங்கள் வாயை திறந்து அவிசுவாசத்தை பேசி, இல்லாமையை பேசி, வறுமையை பேசி, இது போச்சு, இது வந்தது, இது அவ்வளோதான், இது ஒன்றும் இல்லை அப்படின்னு பேசும்போதே நரகத்தில் கமிட்டி அமைச்சு பேசிடுறாங்க. அந்த வீட்டை லிஸ்ட்ல சேர்ப்பா அப்படின்னு. அது நம்மளுடைய வாசஸ்தலமா இருக்குது, நமக்கு அங்கே ஒரு இடம் உண்டு.
நீங்க நினைக்கிறீங்க வந்த உடனே திறந்த உடனே பைபிள் எங்க வச்சுட்டா அப்படியே பார்த்து ஓடிடுவான்னு. கிடையாது. இருக்கீங்களா? அப்ப ஆசீர்வாதத்தை வாயில வைங்க. அது வாயில இருந்ததுன்னா இருதயத்துல போகும், இருதயத்துல இருந்து நான் வாயில வரும். இது பிசாசுக்கு தெரிய ஆரம்பிக்கும். அப்பதான் அவன் பயப்படுவான். வாயிலிருந்து பேசும்போது அவனுக்கு ஒரு பயம் உண்டாகிறது. என்னடா அது? ஏன்னா இயேசு சொன்னார், இயேசுவிடத்துல வந்து சொல்றான், இந்த கல்லை அப்பமாக்க சொல்றாரு. மனுஷன் அப்பத்தினால் மாத்திரமல்ல, தேவனுடைய வாயிலிருந்து புறப்படுகிற ஒவ்வொரு வார்த்தையினாலும் பிழைப்பான்னு சொன்னா ஓடி போயிட்டான். வசனத்தை எடுத்து விட்டோன்னு ஓடுறான். வாயிலிருந்து வசனம் வர்ற ஆளை பார்த்தான் பயப்படுறான். வாயிலிருந்து வசனம் வர்ற ஆளை தொட முடியாது. வாயிலிருந்து வசனம் வர்ற ஆளு ஆசீர்வாதத்தை சொந்தமாக்கி கொள்கிறார். இயேசு ஆசீர்வாதத்தின் மொத்த உருவமாய் இருக்கிறார். ஆசீர்வதிக்கப்பட்ட மனுஷன் விடுதலையாக்க வந்திருக்கிறார். இதற்காகவே என்ன கடவுள் ஆசீர்வதித்திருக்கிறார், என்னை பலப்படுத்தி இருக்கிறார், பலத்தினால் தரிப்பித்திருக்கிறார்னு சொல்றாரு. உடனே பிசாசு வந்து எப்படியாவது அதை கெடுத்து போடலான்னு தான் பார்க்குறேன். இந்த ஆசீர்வாதத்தை இவர் இழக்க செய்யணும், அதுதான் பார்க்குறான். வாயை திறந்து வார்த்தை பேசணும்னு ஓடியே போயிட்டான். நான் சொல்கிறேன், வாயை திறந்து வார்த்தையை பேசுங்கள், ஆசீர்வாதத்தை பேசுங்கள், குறைவை நீக்குங்கள், இல்லாமைய பயத்தை பேசாதீர்கள். ஆசீர்வாதத்தை இன்றையிலிருந்து உரைக்க ஆரம்பியுங்கள். ஆசீர்வாதத்தை கூறுங்கள். பிளஸ், பிளஸ்னா என்ன? ஆசீர்வதியுங்கள்னா என்ன? எப்படி ஆசீர்வதிக்கிறது? சும்மா அப்படின்றது இல்லை ஆசீர்வாதம். ஆசீர்வாதம்னா வாயை திறந்து ஏதாவது சொல்லணும். வாயை திறந்து ஏதாவது சொல்லணும். Blessing is where you speak good things about something or someone. வாயை திறந்து ஏதோ ஒன்றை பற்றி அல்லது ஒருவரை பற்றி நற்காரியங்களை கூறுவதுதான் ஆசீர்வாதம். அப்போ எந்திரிச்ச உடனே ஆசீர்வதியுங்கள், உங்கள் வீட்டை ஆசீர்வதியுங்கள். ஆமென். கையின் பிரயாசத்தை ஆசீர்வதி, அதன் பேரில் நல்ல காரியங்களை கூறுங்கள், வசனத்தை கூறுங்கள், தேவனுடைய வார்த்தை சொல்றதை கூறுங்கள். மனைவி பிள்ளைகள் மேலே தேவன் வார்த்தை சொல்லுகிறதை கூறுங்கள். ஆமென். உள்ள பிரயாணத்தின் மேலே தேவன் வார்த்தை கூறுகிறதை கூறுங்கள். உங்கள் தொழிலின் மேலே தேவனுடைய வார்த்தை கூறுகிறதை கூறுங்கள். எல்லாவற்றின் மீதும் தேவனுடைய வார்த்தை கூறுகிறதை கூறுங்கள். ஆமென். உங்கள் வீட்டில் வந்து அந்த செவுரெல்லாம் அப்படியே எக்கோ ஆகிட்டே இருக்கணும். இந்த வார்த்தைகள் ஆசீர்வாதம் ஆசீர்வாதம் ஆசீர்வாதம்னு கேட்டுக்கொண்டே இருக்க வேண்டும். ஏன்னு சொன்னால் அதுதான் முக்கியம். அப்போதான் ஆசீர்வாதத்தை சொந்தமாக்கி கொள்ளுவீர்கள். ஆசீர்வாதத்தின் நினைவாகவே இருப்பீர்கள். பயம் நீங்கும், விசுவாசம் உண்டாகும், ஆசீர்வாதம் சொந்தமாகும்.